பெரும்பாலான நேரங்களில் நாம் மற்றவர்களை போற்றுவதிலேயே செலவிடுகிறோம். ஒரு சினிமா நட்சத்திரத்தை பார்த்து அவரை நமது ஹீரோ என்று அழைக்கிறோம். ஒரு அரசியல்வாதியை, ஒரு தலைவரை, ஏன் நமது அலுவலக பாஸை கூட போற்றுகிறோம். மெல்ல மெல்ல அவர்களுக்கு ரசிகர்களாகி அவர்களை கிட்டத்தட்ட தெய்வமாகவே வணங்குகிறோம். ஆனால் இப்படி மற்றவர்களை போற்றுகிற இந்த வேளையில் நாம் ஒரு முக்கியமான விஷயத்தை மறந்து விடுகிறோம். அதுதான் நமது அழகு, நமது பாதை. இதை உணராமல் உண்மையான வெற்றியும் மகிழ்ச்சியும் நம்மை விட்டு விலகியே இருக்கும். இன்றைக்கு இந்த மெய்யறிவை ஒரு கிரேக்க கதை மூலம் சொல்லப் போகிறேன். நீங்கள் கடைசி வரை என்னுடன் இருந்தால் இதை மிகத் தெளிவாக புரிந்து கொள்வீர்கள் என்று உறுதியளிக்கிறேன். ஆகவே கடைசி வரை பாருங்கள். ஒரு காலத்தில் நர்சிசஸ் என்ற இளைஞன் இருந்தான். தினமும் காலையில் அமைதியான ஒரு ஏரிக்குச் சென்று அதன் அருகில் மண்டியிட்டு தன் பிம்பத்தையே பார்த்து கொண்டிருப்பான். அவனுடைய அழகில் அவன் அவ்வளவு மயங்கி போயிருந்தான். மணிக்கணக்கில் அதையே வெறித்து பார்த்து கொண்டிருந்தான். காடு மௌனமாக அவனை கவனித்துக் கொண்டிருந்தது. சிலர் அவனை போற்றினார்கள், சிலர் கேலி செய்தார்கள். ஆனால் அவன் எதையும் கவனிக்கவில்லை. அவனது கண்கள் தன்னையே மட்டுமே பார்த்து கொண்டிருந்தன. ஆனால் ஒரு நாள் விதி விளையாடியது. நர்சிசஸ் சற்று அதிகமாக சாய்ந்து தண்ணீருக்குள் விழுந்து மூழ்கி இறந்தான். அவன் இறந்த அதே இடத்தில் ஒரு பூ பூத்தது. அதுதான் நர்சிசஸ் பூ. அவனது பெயரை அது என்றும் சுமந்து கொண்டிருக்கிறது. கதை இதோடு முடிந்திருக்கலாம். ஆனால் ஒரு மர்மமான விஷயம் நடந்தது. காட்டுத் தெய்வங்கள் வந்தபோது ஏரியிலிருந்து உப்புத் தண்ணீர் வழிந்து ஓடிக்கொண்டிருந்ததைக் கண்டனர். திகைத்துப் போன தெய்வங்கள் கேட்டனர், ஏரியே, நர்சிசஸுக்காக ஏன் இவ்வளவு அழுகிறாய்? அவனுடைய நிகரற்ற அழகுக்காகவா? அவனுடைய கவர்ச்சியான முகத்திற்காகவா? நீ அவன் மீது அவ்வளவு ஆழமான அன்பு கொண்டிருந்தாயா? இப்போது அவன் இல்லாமல் நீ வெற்றிடமாக உணர்கிறாயா? நீ அவனை அவ்வளவு போற்றினாயா? அதனால் அவனது இழப்பு உன் இதயத்தை உடைத்துவிட்டதா? காடே அமைதியானது. அவனுடைய அழகை நான் மிஸ் செய்கிறேன், அவனுடைய முகத்துக்காக ஏங்குகிறேன் என்றுதான் ஏரி சொல்லும் என அனைவரும் எதிர்பார்த்தனர். ஆனால் ஏரியின் பதில் எல்லாரையும் திகைக்கச் செய்தது. ஏரி மெதுவாக பேசியது. நான் நர்சிஸுக்காக அழவில்லை. நான் அழுது கொண்டிருப்பது அவன் தினமும் என் தண்ணீருக்குள் பார்த்தபோது அவனது கண்களில் என் சொந்த அழகை பார்த்தேன். இப்போது அவன் இல்லாததால் அந்த அழகை நான் பார்க்க முடிவதில்லை. அதனால்தான் நான் அழுகிறேன்.
இந்த கதை நமக்கு ஒரு அற்புதமான உண்மையை கொடுக்கிறது. ஒன்றை நினைவில் கொள்ளுங்கள். இந்த உலகின் மிக அழகான நபர் நமக்குள்தான் இருக்கிறார். நாம் மற்றவர்களை அதிகமாக போற்றி நம்மை நாமே மறந்துவிடுகிறோம். அவர்களின் அழகு அவர்களுக்கானது. ஆனால் நமது அழகு முற்றிலும் மாறுபட்டதாக இருக்கலாம். நமது கருணை, தைரியம் அல்லது படைப்பாற்றல். நமக்குள் இருக்கும் அந்த அழகை கண்டறிந்து அதைக் கொண்டாடுவது நமது கடமை. நீங்களும் ஹீரோதான்.